Hi friends, good morning. இது ஒரு சண்டே மார்னிங். இன்றைக்கி என்ன வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க இந்த வீக்குக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து உழவர் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ரா பப்பாயா வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் கூட்டு வச்சா நல்லாயிருக்கும் இந்த சீசனுக்கு. அதுக்கப்புறம் துவரக்கொட்டை, நாட்டு துவரை இருக்குல்ல, அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி குழம்பு வைக்கணும்னு சொல்லிட்டு உரிக்க ஆரம்பித்தாச்சு, இன்னும் கொஞ்சம் உரிக்கணும். அப்புறம் வந்து பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கு. அதே மாதிரி சோயா பன்னீர் அதுவும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் இது வந்து இந்த இலந்த பழம் இருக்குல்ல, அது விற்றுட்டு இருந்தாங்கன்னு வாங்கிட்டு வந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் கத்திரிக்காய், தேங்காய், அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஏர் பொட்டேட்டோ இருக்குல்ல அது, அப்புறம் வெத்தலை வெள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது ரெண்டும் ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன், அதனால் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, லைமு, அப்புறம் தூதுவளை கீரை, இது வந்து சளிக்கு நல்லது, அந்த தூதுவளை கீரை அது வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் கடலைப்பருப்பு வாங்கிட்டு வர சொன்னேன், அது வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் புதினா, வெந்தயக்கீரை இப்போ நல்லா கிடைக்கிதுல்ல அது, பனங்கிழங்கு, கொத்தமல்லி, இதெல்லாம் க்ரீன்ஸில் வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் இன்றைக்கி நான்வெஜ் பார்த்திங்கன்னா சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருக்கு. கொஞ்சம் போன்லெஸ் எடுத்து ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அப்புறம் மீதி உள்ளதை வந்து பிரியாணி செய்யலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன் நான். ஸோ இந்த வாரத்துக்கான வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் தான். So see you in the next video. Bye.